ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் இருபது முதல் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கார். முக்கால் சுபம் என்று சொல்லக்கூடிய இடம் இருந்தாலும் அது குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ரா ராசியில் உச்சநிலை பெறுகிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். அப்போ பரிவர்த்தனை யோகம், சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பரிவர்த்தனை யோகம் கிடைக்கிறது. ஆதலால் ராசிநாதன் நல்ல நிலையில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் இது ஒன்றே போதுங்க, ஐம்பது சதவீதம் சூப்பர் சாதிச்சிட்டிங்கன்னு சொல்லலாம். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன அப்படின்னா பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா, வாங்க பார்க்கலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழாம் இடத்துக்கும், அதாவது நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் நீச்ச நிலையில் இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். வாழ்க்கை ஏழாம் இடத்தை புதனும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போது திருமணம் ஆகாத இந்த மீன ராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்கான ஒரு காலம் சட்டுப்பட்டு ஏற்பாடாகக்கூடிய ஒரு நிலை குதிர்பாடாகும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் ஓடி வந்து உதவி புரிவார்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. நட்பு வட்டாரம் விரிவடையும் சொல்லணும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்போ கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிலை.
அதாவது டோட்டல் சமூகமே உங்களை ஒரு அக்கறையாக பார்க்கும், எல்லாரும் உங்களை பாராட்டக்கூடிய, அதாவது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விருத்தி அடையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் நீச்சமடையில் இருந்தாலும் உங்களுக்கு சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு ஃபால்ட்டு தான், அதாவது குறை. என்ன அதனுடைய அது ஒரு தீய ஒரு இது உண்டாகும் அப்படின்னாக்கா, பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, ஆறு குடிவன் போய் ரெண்டில் உட்காரக்கூடாது. ரோணரோக சத்துரு ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். அப்போ குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் ஒற்றுமை காக்க வேண்டும், நீங்களும் விட்டு கொடுத்து போக வேண்டும். கணவன் மனைவி அதாவது ஒற்றுமை இருப்பீங்க, ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆனால் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க மல்லு கட்டக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். பேசுவதில் கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு தெ பெரியவங்க தெரியாமலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அமைஞ்சிடும், அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் அற்புதமாக நடக்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறதால குரு, அப்போ தொழிலில் அற்புதமான ஒரு பலன்களை பார்க்க போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. ஏன்னா ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இவங்கெல்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலருக்கு நிர்வாகம் வழங்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி நிதித்துறை, நீதித்துறை, வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, கட்டிட கலைஞர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள். மற்றபடி உங்களுக்கு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்கெல்லாம் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதால தொழில் அமையும், ஏற்பாடாகும், செய்வீங்க. ஆனால் ஒரு விறுவிறுப்பு இருக்காது, ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. அந்த அளவுக்கு உங்கள் மன திருப்தியாக வேலை வாய்ப்புகள் இருக்காது.
இந்த கட்டிட கலைஞர்கள், ப்ரோ ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த மீனராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். வெளிநாட்டுக்கான அமைப்பு கண்டிப்பாக நீங்கள் போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு தருணம், அதற்கான ஏற்பாடு நிச்சயமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு எத்த பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போது ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. வேணாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. இது உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, மேலதிகாரி சக ஊழியருடைய டார்ச்சர் இருக்கும், அவங்க சொல்படி கேட்டு தான் வேலை பார்த்துட்டு வரணும். அதனால் கொஞ்சம் கூடுதல் பணி, கூடுதல் ஒர்க்கு லோடு இருக்கும், எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். அனுசரித்து போகணும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா மேலாமணிக்காக இருக்க முடியாதுங்க, ரொம்ப இதுவாக தான் இருக்கணும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஏன்னா பத்தாம் வீட்டை சனி பார்த்தாலே உங்களுக்கு அதிகப்படியான உழைப்பு கண்டிப்பாக பண்ணாதான். அப்போ இன்புட்டு இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் தானே. மெய்வருத்த கூலி தரும். அப்போ எவ்வளோ நீங்கள் அதிகப்படியான உழைப்பு போடுறீங்கன்னா அப்போ அதிகப்படியான ஒரு லாபத்தை பார்க்க போகிறீங்கன்னு தான் அர்த்தம். அப்போ வங்கி கணக்கு உயரப்போகிறது, எல்லாமே சிறப்பாக போகிறது. அப்போது பிள்ளைகளுடைய கல்வி இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்பாடாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு, அதாவது திருமணம் போன்ற வைபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லணும். இருந்த போதிலும் உங்களுக்கு தந்தைக்கு யோக பாக்கியங்கள் நிச்சயமாக இருந்தாலும் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட ஒரு சில வாய்ப்புகள் இருக்கிறது. விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இரும்பு இரும்பு சார்ந்த சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய தருணமாகத்தான் இது அமைகிறது. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மியூசிக்கு, வாய்ப்பாட்டு, பின்னணி பாடகர்கள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். மொத்தத்தில் இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக அற்புதமான ஒரு வாரம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.